ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, அனைவருக்கும் தமிழ் குரோதி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரைக்கனி அற்புதமான ஆனந்தமான செல்வ செழிப்பான ஆண்டாக அமையும், அமைய வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். சித்திரைக்கனி அன்று செய்ய வேண்டிய சூட்சமமான விஷயங்களை, வாங்க வேண்டிய செல்வ சூட்சம பொருட்களை, செய்ய வேண்டிய தானத்தை சொல்ல இருக்கின்றேன். சைக்கோ சிம்பிளாலஜி என்கின்ற சூட்சம வழிமுறையை ஆதியிலேயே மெஞ்ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் உணர்ந்த நமது சித்தர்கள் சொன்ன இந்த சித்தர்கனி அன்று செய்ய வேண்டிய ரகசியங்களை பார்க்கலாம் வாருங்கள். முதல்ல இந்த சித்திரைக்கனியானது சிறப்பான சஷ்டி திதியில மேல்நோக்கு நாள்ல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்குது. சஷ்டி முருகனுக்குரியது, திருவாதிரை சிவனுக்குரியது. சிவனும் முருகனும் நம்மை காப்பார்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரும் பழனியில் இருக்கக்கூடிய பழனியாண்டவ முருகனும் ஆசிகளை அனைவருக்கும் வழங்க வேண்டும். அனைவருமே இதை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே எல்லா விதங்களிலும் பரிபூரணமாய் செல்வங்கள் பெருக வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். சித்திரை கணிதல். கணிதல் என்றால் என்ன? பழுப்பது, பூரணமாய் பரிபூரணமாய் ஒரு விஷயம் முடிவது. அதாவது பூ பூத்து காய் காய்த்து அது கனியாய் ஆய்வது தான் ஒரு ரொட்டேஷன் ஆஃப் சைக்கிள். அதுபோல இந்த பிறப்பு நமக்கு கனிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சித்திரை கனியை நமது முன்னோர்கள் சூட்சம வழிபாடாக வைத்திருந்தார்கள். அதுவும் பனிரெண்டு ராசியில மேசராசி சூரியன்ல வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய எதுவுமே எதை தொடங்க தொடக்கமுமே நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். சித்திரை கனினா என்ன? நிறைய விஷயங்கள் செய்யணுங்கிற பரிகார பூச்சியை நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ அனுப்பியிருக்கேன். அதை பார்த்து அந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆனா இதுல செய்ய வேண்டிய ரகசியத்தை என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, சித்திரைக்கனி என்று நம்ம செல்வ செழிப்பான மா பலா வாழைகள், செல்வங்கள், தங்கங்கள், பணங்கள், தானியங்கள், முகம் பார்க்கும் கண்ணாடிகள், மஞ்சளை உப்பை பார்க்கணும். இதை பார்க்கறதுனால என்ன ஆகும்? நாம் எதை தொடர்ந்து பார்க்கின்றோமோ, நாம் எதை தொடர்ந்து கவனிக்கின்றோமோ, எதை நாம் ஈர்க்கின்றோமோ அதுவும் நம்மை ஈர்க்கும். புரிஞ்சுதுங்களா? அந்த அலைவரிசையில செல்வ செழிப்பான ஒரு விஷயத்தை சூரியன் மேசராசியில, அதாவது ராசியில முதல் ராசியில வந்து நிற்கும் போது நம்ம மனதார அதை பார்த்தோம் என்றால் நம் மனதில் அகத்தில் போய் அத்தனை விதமான செல்வ செழிப்பும் ஏற்படும். அந்த அகத்தில் ஏற்பட்ட செல்வ செழிப்பு வார்த்தைகளாய், எண்ணங்களாய், செயல்களாய் புறத்தில் நமக்கு நடக்கும். அதனாலதான் சித்திரக்கனியை கொண்டாட சொல்றாங்க. சோ மறக்காம சித்திரக்கனியை கொண்டாடுங்க. சித்திரை என்பதை சித்தர்களை குறிக்கக்கூடியதுதான். உலக சித்தர்கள் தினமும் இதே சித்திரைக்கனி என்றுதான் வருது. அன்றைய தினத்துல சொல்ல வேண்டிய ஒரு மந்திரத்தை நான் கடைசியில சொல்றேன். அடுத்தது சித்திரைக்கனி அன்னைக்கு கண்டிப்பா என்ன வாங்கணும்? முந்தின நாளே வாங்கி நம்ம எல்லா விதமான வழிபாடுகளுக்கு வச்சிருவோம். ஆனா வழிபாடுகள் முடிச்ச உடனே கண்டிப்பாக நீங்க வாங்க வேண்டிய பொருள் இது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரியனுக்கான நாள். சூரியன் அப்படின்னா கோதுமையை குறிக்கக்கூடியது. அன்றைய தினத்துல நீங்க ஒரு அஞ்சு கிலோ கோதுமையை வாங்குவதும் அதை தானம் தருவதும் நீங்க செய்யக்கூடிய வேலை தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை, பதவியை, புகழை ஏற்படுத்தி தருங்க. உலகெங்கும் உங்க சூரியன் எப்படி உலகெங்கும் பிரகாசமாக இருக்கின்றாரோ உலகத்துக்கு ஒரு சூரியன் மாதிரி நீங்க செய்யக்கூடிய செயல் உலகத்துக்கே நீங்க தான் அப்படின்னு காமிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அன்னைக்கு வாங்கி இங்க எங்க கொண்டு போய் கொடுக்கறதுனா அன்னைக்கு அஞ்சு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. எப்ப நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்களோ ஒரு ஆசிரமத்திற்கு போறீங்களோ அங்க டொனேஷன் கொடுத்துட்டு வாங்க. அதன் மூலமா அற்புதங்கள் ஏற்படும். இது ஒண்ணு. கோதுமை வாங்குறதுக்கு முன்னாடி வேற என்ன வாங்கலாம்? தங்கம் வாங்குங்கள். தங்கமும் சூரியனோட பிரதிபலிப்பான தங்கத்தை பிரதிபலிக்கிறது தான், ஒரு மரியாதை பிரதிபலிக்கிறது தான். சித்திரைக்கனி என்று தங்கம் வாங்குவது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கும். ஏன்னா தங்கம் என்பது குருவும் புதனும் இணைந்த ஒரு ஆற்றல். அதுவும் சூரிய நாள்ல வாங்குவது, இந்த மாதிரி புண்ணிய நாள்ல வாங்குவது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், கண்ணாடி வாங்கலாம், மஞ்சள், விராலி மஞ்சள் வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், இல் அல்லது இந்த நாள்ல தேன் வாங்குங்க. இந்த பொருட்களை உங்க வீட்டுல காலையில பூஜை முடிஞ்ச உடனேயே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல போய் வாங்கிட்டு வருவது உங்க குடும்பத்துக்கு ஒரு அபரீதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். ஏன்னா ஒரு ஆண்டு தொடங்கி முதல்ல எதை வாங்குறோமோ அதோட வளர்ச்சிப்படி நம்மளோட வளர்ச்சியும் இருக்கும். ஸோ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே சுப ஆகர்ஷண பொருட்கள். அந்த பொருட்களை நீங்க வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாசிபிள் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு இத்தினோண்டு கோல்டு காயினாவது வாங்கிருங்க எனது அன்பர்களே நண்பர்களே. ஏன்னா இந்த சின்ன பரிகாரம் உங்களுக்கு தொடர்ந்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தரும். பயன்படுத்திக்கங்க. ஸோ இதுதான் வாங்க வேண்டியது. தா தானம் தர வேண்டியது கோதுமையை தானம் தர வேண்டியது. அது இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவங்க காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையில ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நூறு ரூபாயோ வாங்கி அதைய புனுகு தடவி இந்த ஆண்டு முழுவதும் செலவு செய்யாம உங்க பர்ஸ்ல வையுங்க. ஏன்னா நம்ம கூட நம்ம வளர்றதை பார்க்கக்கூடிய நமது பெரியவங்க நம்ம நல்லா வளரணும்னு நினைச்சா மட்டும்தான், அருள் கொடுத்தா மட்டும்தான் அந்த அருளாசி நம்மளை பொருளையும் இந்த பூலோகத்திலும் வெற்றியை தரும். அதனால பெரியவங்களோட ஆசைகளை பெறுங்க. ஏன்னா அந்த பெரியவங்க அப்படிங்கிறவங்களுக்குள்ளேயே மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே அடக்கமாகும். அதனால அவங்க வாயால வாய் திறந்து நல்லா வாழ்த்தணும். அவங்க கையால ஒரு காணிக்கையை வாங்கி புணுகு தடங்கி பர்ஸ்ல வைங்க. இது செய்ய வேண்டிய பரிகாரம். அதற்கப்புறம் இந்த உலகத்துல எங்கெங்க உங்க குருமார்கள் இருக்காங்களோ குருமார்களை தொடர்பு கொண்டு முடிஞ்சா அவங்களுக்கு ஏதோ ஒரு பரிசை கொடுத்து அல்லது அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கி அல்லது அவங்ககிட்ட ஏதோ ஒரு பரிசை வாங்கி நீங்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அந்த நாள் சித்தர்கள் நாள். ஸோ உலக சித்தர்கள் நாளாக வரக்கூடிய அந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய ரெண்டு மந்திரத்தை நான் சொல்றேன். என்ன மந்திரம் அப்படின்னா, அனைத்து சித்தர்கள் இருக்கக்கூடிய இடத்திலையும் இந்த மந்திரம் சூட்சமமாக இருக்கும். அந்த மந்திரம் தான் நான் தொடர்ந்து உங்களுக்காக அறிவித்துக் கொண்டு வரக்கூடிய அருட்பெரும் ஜோதி மந்திரம். சித்திரைக்கனி என்று இந்த மந்திரத்தை சொன்னால் நவகோடி சித்தர்களும் ஆனந்தப்படுவார்கள். சித்தர்கள் ஆனந்தப்பட்டு ஒரே ஒரு பார்வையை நம் மீது கொடுத்தால் கோடி கோடி நன்மை தேடி தேடி நமக்கு நாடி நாடி வரும். ஆதலால் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை அன்றைய நாள்ல செஞ்சுட்டு ஏதோ ஒரு தானியத்தை எடுத்து ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவு கொடுங்க. ஏன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்கின்ற இந்த பிரபஞ்ச சித்தர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு உயிரையும் நேசிக்கணும் அப்படிங்கிறார். அதே உயிரை நம்ம நேசிச்சு இந்த மந்திரத்தை சொன்னா அவரின் அருள் கிடைத்தே தீரும். அவர் அருள் கிடைச்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். நான் இந்த பதிவை பதிவு செய்யறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை செய்யும் போது என்னுள் அறிவுறுத்தப்பட்டது இந்த மந்திரத்தை இந்த அன்றைய தினத்துல லட்சம் பேர் சொல்லணும் அப்படிங்கறக்காக அதை நினைச்சுக்கிட்டு உங்களுக்காக சொல்றேன், பயன்படுத்திக்கங்க. அடுத்தது, நான் நவகோடி சித்தர்களுக்கும் தலைமை சித்தராக இருக்கக்கூடியவர் என் குருநாதரான காகபுஜண்டவர். காகபுஜண்டவரும் பகுலமா தாயையும் சேர்த்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம்தான் ஓம் நர்பவி நர்பவி, ஓம் நர்பவி நர்பவி. இந்த மந்திரத்தை நீங்கள் அன்றைய தினத்துல மறவாமல் இருபத்தி ஏழு முறை சொல்லி அனைத்து சித்தர்களின் ஆசிகள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு அவர்களின் ஆசிகள் கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான சித்தரைக்கனி என்று நான் சொன்ன இந்த எளிய பூஜையையோ பரிகாரத்தையோ தானத்தையோ மந்திர ஜபத்தையோ செய்து இந்த இயற்கையுடன் இயற்கையாய் கைகூப்பி வணங்குங்கள். கண்டிப்பாக வாழையடி வாழையாய் உங்கள் செல்வமும் உங்கள் வாழ்வும் பரிபூர்ணமாய் ஆனந்தம் அடையும் அடைய வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். நான் சொன்னதுல எந்த பொருளை நீங்க வாங்க போறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சித்திரைக்கனியை முன்னிட்டு கோவையில் இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல ஸ்ரீ சம்பூர்ண குபேர லட்சுமி யாகத்தை செய்ய இருக்கின்றோம். இந்த யாகத்துல நீங்க உங்க பேரை பதிவு செய்வதன் மூலமாக உங்களுக்கு சங்கல்பம் செய்து நான் செய்யக்கூடிய மந்திர ஜபம் உங்களுக்காக சம்பூர்ணமாக பரிபூர்ணமாக செல்வத்தை, பணத்தை, குடும்பத்தில் நிம்மதியை அபரீதமாக தரும். பூஜையில் வைத்த ஸ்ரீ சக்கர கோல்டு பிளேட்டட் ஒரு டாலரும் அதற்கு அப்புறம் தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு எந்திரத்தையும் பிரசாதமாக உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைப்போம். உலகத்தில் எங்கு இருந்தாலும் உங்க பேரை பூஜையில சங்கல்பத்துக்கு செய்யுங்க. இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த சம்பூர்ண குபேரலட்சுமி யாகம் என்பது நான் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் செய்வேன். அதுவும் தமிழ் புத்தாண்டு அன்று தான் செய்வேன். இந்த தமிழ் புத்தாண்டன்று இந்த பூஜையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். தொடர்ந்து நான் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் வர இருக்கின்றேன். என்னை சந்திக்க நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற.
மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் சந்திக்கின்றேன் உங்கள் அனைவரையுமே. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துக்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல நவநீதிகளையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டு தர வேண்டுமென குரோதி தமிழ் புத்தாண்டன்று நான் வணங்கும் குபேரரை, குலதெய்வத்தை, குருவை வணங்கி வேண்டி வாழ்த்தி போற்றி நன்றியூறி சரணாகதியாகி இதை பதிவு செய்கிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.